ஆகஸ்ட் 25. இன்றைய புனிதர் புனித ஜோசப் கலாசாந்த் என்பவர். இவர் பள்ளிகளின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்பெயின் நாட்டில் அரகோன் அருகில் பெத்ரால்டா என்னும் இடத்தில் பிறந்தவர் இவர். 1556 செப்டம்பர் 11 பிறந்த இவர் கல்வியில் மிக சிறந்து விளங்கினார். எஸ்டாஸ்டியாவில் உயர்கல்வி கற்றவுடன் மெய்யியல் பயின்றார். பிறகு லெரிடா சென்று சட்டத்திலும் சியா சென்று இறையியலும் முனைவர் பட்டம் பெற்றார். அறிவு சுரங்கமான தமது மகனுக்கு மணமுடிக்க தந்தை விரும்பினார். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்த போது இறைவன் குறுக்கிட்டார். ஜோசப் 1582 கொடிய நோய்க்கு ஆளானார். சாவின் வாசல் வரை சென்று திரும்பினார். அந்த தனிமையான நேரங்களில் இறைவனின் அழைப்பை உணர்ந்தார். குணமானவுடன் பயிற்சிகள் பெற்று ஹியோகோ அம்ப்ரோஸ் தே மன்கடாவின் கரங்களினால் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். அல்பராசின் மறைமாவட்டத்தில் குருத்துவ பணியை தொடங்கினார். இருந்தபோது சேவை புரிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதைக் கண்டார். குறிப்பிட்ட கைவிடப்பட்ட மக்கள், வீடிழந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். இவர்களில் பலர் பெற்றோரை இழந்தவர்கள் என்பதை அறிந்து இன்னும் அதிகமாக பாசத்தை பொழிந்தார். அவர்களை பள்ளியில் சேர்த்து விட்டார். ஏற்கனவே குறைந்த ஊதியத்துடன் பணியாற்றி வந்த ஆசிரியர்கள் ஆதரவற்ற இக்குழந்தைகள் கூடுதல் சுமை என்று கூறி கற்றுக் கொடுக்க தயங்கினார்கள், மறுத்தார்கள். அடுத்து என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் தந்தை அவர்கள் பல நிலைகளிலே அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார். சமூகத்தின் வளர்ச்சிக்காக நாம் உழைக்கக்கூடிய தளங்கள் பரந்து விரிந்து கிடக்கின்றன. கண்டு கொண்டவர்கள் மீட்பர் ஆகுகிறார்கள் என்பதற்கு இப்பணியாளர் மிக சிறந்த முன்னுதாரணமாக திகழ்ந்தார்.